அமெரிக்காவின் நம்பர் ஒன் தமிழ் தொலைக்காட்சியான தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சி நேயர்களே, உங்களுக்கு நெல்லை அன்புடன் ஆனந்தியின் இனிய தமிழ் வணக்கம். இது தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சி வழங்கக்கூடிய அருட்தமிழ் அமுது கவி பாரதி டாக்டர் தி அருணாச்சலனார் ஐயா அவர்களின் சிறப்பு இலக்கிய பொழிவு. இன்றைய சிறப்பு இலக்கிய சொற்பொழிவில் ஐயா அவர்கள் நமக்காக தேர்ந்தெடுத்து வந்திருக்கிற தலைப்பு உரத்து சிந்தனையில் உவமை குறள்கள். ஐயாவை பற்றிய சிறு குறிப்பு உங்களுக்காக. கால்நடை மருத்துவக் கல்லூரியில் படித்து கால்நடை மருத்துவ துறையில் துணை இயக்குநராக பணியாற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் பணி நிறைவு பெற்றவர். கால்நடை கல்லூரியில் படிக்கும் நாட்களிலேயே கலைமகள் கழகத்தை நண்பர்களோடு நடத்தி தமிழ் பணியாற்றியவர். பணி ஓய்விற்கு பிறகு ஆன்மீக இலக்கிய பொழிவாளராக, எழுத்தாளராக, கவிஞராக தமிழ் தொண்டு ஆற்றியவர். கம்பனையும் சேக்கிழாரையும் தன் கண்களாகவும் Thirukkural ஐ இதயமாகவும் கருதி வாழ்பவர். அத்தகைய Thirukkural ஐ பற்றி நமக்கு பேச வருகிறார். ஐயாவிற்கு இனிய வணக்கம். வாருங்கள் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். போற்றுதலுக்குரிய போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா ஆசின் அவர்களே, நெறியாளர் திலகம் அம்மையார் ஆனந்தி அவர்களே, தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சியின் ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவரையும் அடியேன் அருணாச்சலம் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறேன். Thirukkural பாவலர் பேரவை என்ற ஒரு செல்ல கவி அமைப்பை பல்லாண்டு காலம் நடத்தியதன் பலனாக Thirukkural ஐ நேசித்தேன், வாசித்தேன், சுவாசித்தேன். அதனால் அதில் கூறப்பட்ட இருநூத்தி ஐம்பது உவமைகளால் நான் ஆட்கொள்ளப்பட்டேன். அந்த அறிவார்ந்த உவமைகள் என் புறத்த சிந்தனையில் வசப்பட்டன. அந்த அத்தனையை சொல்வதற்கு நேரம் இல்லை என்றால் நேரத்தின் அருமை கருதி சிலவற்றை மட்டும் சொல்வதற்கு வந்து என் உரத்த சிந்தனையில் குறள் சிலவற்றை மட்டும் கூற வந்துள்ளேன். முதலாவதாக நாம் பார்க்க வேண்டிய குறள் ஐம்பத்தி ஐந்தாவது குறள், தெய்வம் தொழால் பொருணத் தொழுதெழுவார் பெய்யென பெய்யும் மழை. இதுதான் அந்த ஐம்பத்தஞ்சாவது குறளை தான் முதல்ல நம்ம எடுத்துக்கிறோம். தெய்வம் தொழால் பொருணத் தொழுதெழுவார் பெய்யென பெய்யும் மழை. பொருணத் தொழுதெழுவார் என்பது உயர்மகிழ்ச்சி அணி. ஆமா, உயர்மகிழ்ச்சி அணி. எப்படி உயர்மகிழ்ச்சின்னா, ஒரு மனைவியை பார்த்து கணவன் சொல்வான், உன் முகம் நீ மதிமுகத்தால் நிலவோ நிலவு போன்ற முகம் உனக்கு இருக்கிறது என்று சொன்னால் அது உயர்மகிழ்ச்சி தான். அந்த உயர்மகிழ்ச்சி தான் இதுவும். பொருளன் தொழுதெழுவாள் என்பது உயர்மகிழ்ச்சி அணி. மதிமுகத்தால் என மனைவியை போற்றுவது உயர்மகிழ்ச்சி அணி தான் இதுவும். கணவனின் கால்களை தொட்டு மனைவி வணங்க வேண்டும் என்று வள்ளுவர் சொல்லவில்லை, வள்ளுவர் சொல்லவில்லை. ஆனால் பெண்ணிய பொறாள்கள் பெண்ணிய பொறாள்கள் Thirukkural ஐ ஏற்றுக்கொள்ளாமல் பேசுவது தவறான முடிவாகும். அவர்கள் தவறு செய்கிறார்கள். அவர்கள் உள்ளார்ந்த பொருளை அவர்கள் புரிந்து கொள்வதில்லை. இந்த பொருளை பெண்ணடிமை பேசும் குறள் என்று பெண்ணிய பொருளால் பேசுவது தவறானது. கணவனின் குறிப்பை உணர்ந்து நடக்கும் மனைவி என்பவள் கணவனுக்கு கிடைத்த வரமாகும். ஆமா, கணவனின் குறிப்பை உணர்ந்து நடக்கும் மனைவி என்பவள் கணவனுக்கு கிடைத்த வரமாகும். அப்படிப்பட்ட மனைவி கிடைத்தால் கணவனின் மனம் மகிழும். அந்த மகிழ்ச்சி அவன் நினைத்தால் மழை பெய்தால் ஏற்படும் மகிழ்ச்சிக்கு இணையாகும். இது சரியாக உற்று நோக்கினால் இதில் கூறப்பட்ட உவமை கணவனுக்கே உரியது என்று சொன்னால் மிக என்று.
மழையை வான்மழை வழங்கும் அமிர்தம் என்றார் பதினொன்றாவது குறளில். வள்ளுவர் என்ன சொன்னார்? பதினொன்றாவது குறளில் மழையை வான்மழை வான் வழங்கும் அமிர்தம் என்று சொன்னார். அந்த மழையை பெண்ணுக்கு உவமையாக்கியது பெண்ணின் பெருமையை பறைசாற்றவே. வான்மழை உலகை வாழ்விக்கும், பெண்மழை இல்லறத்தை வாழ்விக்கும். எனவே மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்பது தெரிகிறது. இந்த சொற்றொடர், அதாவது மனைவி மனைவி அமைதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்ற சொற்றொடர் இறைவனுக்கே பொருத்தமாகும். எப்படி என்றால், ஆணை உரித்து அட்டானை போர்த்தி சிவனார் பெற்ற சிறப்பெல்லாம் எங்கள் பச்சை நாயகி பார்வதி தாய பானை பிடித்த பாக்கியத்தால் வந்ததே என்ற பாடல் தனிப்பாடல் தட்டில் உள்ளது. அதனால் ஆனால் வான்மழை உலகத்தை வாழ்வைக்கும், பெண்மழை இல்லறத்தை வாழ் வாழ்விக்கும் என்பதால் கணவனின் காலை தொட்டு வணங்க வேண்டும் மனைவி என்று வள்ளுவர் சொல்லவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. முன்னூத்தி முப்பத்தி ஒன்பதாவது குறள். இறப்புக்கு உறக் உறக்கம் இறப்புக்கு உவமை, விழிப்பு பிறப்புக்கு உவமை. மகாத்மா காந்தியின் வழிகாட்டியான லியோ டால்ஸ்டாய் என்பவருக்கு மிகவும் பிடித்தமான குறள் இது. மாற்றம் ஒன்றுதான் மாற்றம் இல்லாது, மரணம் ஒன்றுதான் மரணம் இல்லாது. மக்களுக்கு மரண பயம் நீக்கியவே வள்ளுவர் இதை சொல்லி சொல்லியிருக்கக்கூடும். மரண பயத்தை நீக்குவதற்காகவே இதை சொல்லியிருக்கக்கூடும். என்னுடைய கற்பனை, அவர் அப்படி சொல்லியிருக்கக்கூடும். ஒரு பெண் தன் முளையில் பால் அருந்தும் குழந்தையை இன்னொரு ஒரு மார்பில் இருந்து இன்னொரு மார்புக்கு மா மாற்றுகளுடைய மாற்று மாற்றுகிறார். இந்த மாற்றும் இடைவெளி நேரம்தான் ஒரு மாந்தன் இறந்து பிறக்கும் கால அவகாசம் என்று சித்தர்கள் சொல்கிறார்கள். வழக்கமாக உலகியல் வாழ்வில் பிறப்பை சொல்லியே இறப்பை சொல்வோம். ஏனென்றால் பிறந்த ஒருவன் இறப்பதை நாம் காணலாம், இறந்த ஒருவன் மீண்டும் பிறப்பதை நம்மால் காண இயலாது. அப்படி இருக்க வள்ளுவர் ஏன் இறப்பை முதல் முன்னர் முன்னர் சொல்லி பிறப்பை பின்னால் சொன்னார்? நமது அரசு, அதாவது இந்திய அரசு குடும்ப கட்டுப்பாடு திட்டங்களை சொல்லி வற்புறுத்தியது. அப்படி குடும்ப கட்டுப்பாடு திட்டங்களினால் அவர் என்ன சொல்றார்? குடும்ப கட்டுப்பாடு திட்டங்களால் நீங்கள் ஒருவேளை உலகில் பிறப்பை தடுத்து விடலாம், ஆனால் எக்காலத்திலும் இறப்பை தடுக்க முடியாது. எனவே இறப்பு தான் சிறந்தது. எனவே முதன்மையானது முன்னும் முந்துரை சொன்னார். முதன்மை முதன்மையானதை முந்திரை சொன்னார். அதாவது உறங்குவது போல சாக்காடு, உறங்கி வைப்பது பிறப்பு என்று இறப்பைத்தான் முன்னால் சொன்னார். மரண மதம் என்றும் உடல் அழியும் என்றும் ஆன்மா மீண்டும் பிறக்கும் என்றும் சொல்லப்படுவது இந்த குறையின் தாக்கமே. பூமிக்கு நாம் ஏன் வந்தோம்? பூமிக்கு நாம் ஒரு யாத்திரை வந்தோம். யாத்திரை முடியும் நித்திரை கொண்டோம். நித்திரை கொள்வது நியதி என்றாலும் யாத்திரை கொள்வது தொடர்கதையாகும். கீதையின் சொற்கள் இந்த குரட்பாவின் தாக்கமே.
கீதையின் சொற்கள் இந்த குரட்பாவின் தாக்கம் என்ன? அறிந்தோறும் அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாற்று. ஆயிரத்தி நூத்தி முப்பதாவது குறள், நூத்தி பத்தாவது குறள். அறிந்தோறும் அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாற்று. ஒரு பொருளை அறிய அறிய முந்தைய அறிய அறிவு அறியாமையாக தோன்றுகிறது. வள்ளுவரின் கூற்று. எப்படி? ஒரு பொருளை அறிய அறிய முந்தைய அறிவு அறியாமையாக தோன்றுகிறது என்கிறார் வள்ளுவர். இந்த அறிவு பற்றிய செய்தியை கல்வி, கேள்வி, அறிவுடைமை அதிகாரங்களில் சொல்லாமல் ஏன் புணர்ச்சி பயிர்தலில் சொன்னார்? செறிதோறும் சேயிழை மாட்டு என்ற சொல்லுக்கு அறிதோறும் அறியாமை என்ற அறச்செய்தி உவமையாகிறது. செறிதோறும் சேயிழை மாட்டு என்ற சொல்லுக்கு அறிதோறும் அறியாமை என்ற அறச்செய்தி உவமையாகிறது. தலைவியோடு தொடங்கும் இல்லறம் தலைவனுக்கு புதிய வாழ்க்கை அனுபவத்தை தருகிறது. தலைவியோடு தொடங்கும் இல்லறம் தலைவனுக்கு புதிய வாழ்க்கை அனுபவத்தை தருகிறது. திருமணத்திற்கு பின் தலைவன் வாழ்க்கை கல்வி கற்று கல்வி கற்று நிறைமாந்தன் ஆகிறான். திருமணத்திற்கு பின்பே வாழ்க்கை கல்வி கற்று நிறைமாந்தன் ஆகிறான். அது இல்லாதவன் குறைமாந்தனாக போகிறான். எனவே திருமணம் ஆகாதவன் குறைமாந்தன், வாடகைக்கு வீடு கிடைக்காமல் அவதிப்படுகிறான். மனைவியை மனையறத்தின் வேறு என்று சொன்னார் சேர்த்தார். இல்வாழ்க்கை காம இன்பத்தை மட்டுமல்ல அறிவு இன்பத்தையும் தரவல்லது என்பது இந்த உட்கருத்து. இந்த குறளின் உட்கருத்து என்ன என்றால், இல்வாழ்க்கை காம இன்பத்தை மட்டுமல்ல அறிவு இன்பத்தையும் தரவல்லது என்பது இந்த குறளின் உட்கருத்து. அடுத்து இறப்பாறை இல்லா இறப்ப இறப்பாறை இல்லா இல்லா இங்கு ஈங்கருமா ஞானம் வரப்பாவை சென்று வந்துடுச்சு. இன்னொருக்கா சொல்றேன், இறப்பாறை இல்லா இறப்பாறை இல்லாயின் ஈங்கருமா ஞானம் வரப்பாவை சென்று வந்துடுச்சு. அதை என்ன சொல்றாரு? கேட்கிறவங்களுக்கு இருக்கணும், கொடுக்கிறவங்களும் இருக்கணும், கேட்பவரும் இருக்கணும், கொடுக்கணும் இருக்கணும், ஏழைகளும் இருக்கணும், பணக்காரரும் இருக்கணும்னு சொல்றாரு. இந்த உலகில் ஏழைகளும் வேண்டும் என்கிறார். வரப்பாவை அமை அமைந்தற்று ஏழைகள் இல்லா உலகிற்கு சுகமையானது. வரப்பாவை அசைவிற்கு ஏழைகள் இல்லாத உலகம் ஊமையாயிற்று. எரிகோளாம் சூரியனிலிருந்து தெரித்து விழுந்த பூமி பந்து ஊழிக்காற்றால் பேய்மழையால் குடிகொடைந்து நாம் வழங்கும் உலக உலகமாக பூமியாக மாறியது. இதைத்தான் ஈங்கருமா என்று சொல்கிறார் வள்ளுவர். ஒரு நாட்டில் எல்லோ கொள்வாரும் வேண்டும், கொடுப்பாரும் வேண்டும். அந்த நாடு இல்லை என்றால் ஒரு நாட்டில் கொள்வாரும் வேண்டும், கொடுப்பாரும் வேண்டும். அவர்கள் இல்லை என்றால் அந்த நாடு சுடுகாடுதான். பூமியில் வேரும் வேண்டும், பள்ளம் வேண்டும். இருந்தால்தான் மழையை தேங்கவும் வடிவும் முடியும். ஒரு ஒரு வனம் என்றால் ஒரு வனம் ஒரு காடு என்றால் அதில் சிங்கம் வேண்டும், சிறிய பிராணிகள் சிறு பிராணிகளும் வேண்டும். எல்லோரும் செல்வந்தராகிவிட்டால் உழைக்கும் கரங்களுக்கு எங்கே போகும்? எல்லோரும் செல்வந்தராகிவிட்டால் உழைக்கும் கரங்களுக்கு எங்கே போகும்? இன்னும் ஏழைகளும் வேண்டும். கேளுங்கள் தரப்படும் என விவேகம் கூறுவது கேட்போரும் வேண்டும், கேட்போரும் வேண்டும், கொடுப்போரும் வேண்டும் என்பதை தான் குறிப்பிடுகிறது. இறப்போர் இல்லா இல்லாயின் இல்லை என்றால், இறப்போர் இல்லை என்றால், அதாவது கேட்கிறவங்க இல்லை என்றால் கர்ணன் முதலிய கலையில் வல்லவர்களும் எப்படி புகழ் பெற முடியும்? இறப்போரும் இல்லை ஈவோரும் இல்லை என்று கம்பன் முதலில் அயோத்தியை வர்ணித்தான். இறப்போரும் இல்லை ஈவோரும் இல்லை என்று முதலில் கம்பன் அயோத்தியை வர்ணித்தான். வள்ளுவன் இந்த வாக்கு நினைவுக்கு வந்தது. அந்த நினைவுக்கு வந்தவுடன் ராமன் ராமன் வனவாசம் செய்யும் பொழுது ஏழைகளுக்கு பசுக்கள் பசுக்களையும் பொருளையும் தானமாக வழங்கினான் என்று பாடி முடித்தான். ஒரு நாட்டில் செல்வந்தர்களும் வேண்டும் ஏழைகளும் வேண்டும் என்று சொல்லி சொல்லா சொன்னால் இந்த சொல்லி நடுவே ஒன்று தொக்கி நிற்கிறது. அதாவது சொன்னால் வெட்கம், சொல்லாவிட்டால் துக்கம் என வாழும் அழைத்த மக்களுடைய வாழ்க்கையில் அந்த தொக்கி நிற்கிறது என்பது உள்ளாத அர்த்தமாகும். அடுத்த குறள், பொருட்பெண்டீர் பொய்மை முழக்கம் இருட்டறையில் ஏதில் பிணம் தழுவியற்று. தொள்ளாயிரத்தி பதிமூணு. பொருட்பெண்டில் பொய்மை முழக்கம் இருட்டறையில் ஏதில் பிணம் தழுவியற்று. இருட்டில் பெண்ணின் பிணத்தை தழுவுதல் வெளிச்சத்தில் விலைமகளை தழுவுவதற்கு உவமையாகும். இருட்டில் பெண்ணின் பிணத்தை தழுவுதல் வெளிச்சத்தில் விலைம விலைமகளை தழுவுவதற்கு உவமையாயிற்று. விபச்சாரம் செய்கின்ற இழிதொழிலில் ஈடுபடும் பெண் மரக்கட்டை போல் மாறியிருப்பார். விலைமகளுக்கும் இருட்டில் தழுவினாலும் பகலில் தழுவினாலும் அவர்கள் நிலை இதுதான். விலைமகளுடைய இருட்டில் தழுவினாலும் பகலில் தழுவினாலும் அவர்கள் நிலை இதுதான். அதுபோல் இருட்டறையில் தழுவப்படும் இருட்டறையில் தழுவப்படும் பெண்ணின் பிணத்திற்கும் உணர்ச்சி இருக்காது. அதுபோல் இருட்டறையில் தழுவப்படும் பெண்ணின் பிணத்திற்கும் உணர்ச்சி இருக்காது. விலைமகளை தழுவிட ஆண் பணம் கொடுக்க வேண்டும். பிணத்தை தழுவுவதற்கு பிணத்தை தழுவுவதற்கு பணம் கொடுத்து பணம் கொடுத்த சமூகத்தார் உண்டு. அது சட்டத்தில் இடம்பெற்று அந்த மாதிரி சமூகத்தார் உண்டு. பெருமாடவன் பணம் பெறும் ஆடவன், இங்கே பணம் பெறும் ஆடவன் விலைமகன் ஆகிறான். வரதட்சணை வாங்கியவனை விலைமகன் என்று சொல்லலாம். உலக அழகி கிளியோபாட்ரா பிணம் புதைக்கப்படுவதற்கு முன்னர் பழைய பலரால் தழுவப்பெற்றது என்பது சரித்திர சான்றாகும். புதைக்கப்பட்ட பெண்ணை தோண்டி எடுத்து பிறந்த வெறியர்கள் கைது செய்யப்பட்டது இந்திய வரலாற்றில் உண்டு. மருத்துவமனையில் பிண பிண அறையில் உள்ள பிணத்தை பெண்களின் பிணத்தை புணர்ந்தோர் கைது செய்யப்பட்டு இந்திய நாட்டில் மட்டுமல்ல மற்ற பல நாடுகளிலும் இந்த நிகழ்ச்சி நிகழ்ச்சி உண்டு. வள்ளுவம் இன்று வாழ்கிறது என்பதை என் உண்மை. வள்ளுவம் இன்று வாழ்கிறது என்பதிலே இது உண்மை. அங்கணத்து அங்கணத்து ஊட்ட அமிர்தத்தால் தாம் கண்ணத்தார் அல்லார் முன் கோட்டை கொளர். இருநூத்தி இருபதாவது குறள். அங்கணத்துள் ஊரில் உட்ட அமிர்தத்தால் தம் கணத்தால் அல்லார் முன் கோட்டை கொளர். தன் தகுதியோடு பொருந்தாதாரிடம் சிறந்த கருத்துக்களை ஒருவர் கூறினால் அது தேவையற்ற சாக்கடையில் கொட்டப்பட்ட பாலுக்கு சமம்.
தகுதியற்றோருக்கு பொருந்தாத பொருந்தாத தகுதி தகுதியோடு பொருந்தாதவர்கள், தகுதி இல்லாதவர்களிடம் நல்ல கருத்துக்களை சொன்னால் அது சலதாரை சாக்கடையில் கொட்டவர்ந்த பாதத்துக்கு சமம். முதலை செய்தி. அதனால் தான் ஆங்கிலத்தில் சொன்னார்கள், please join with like minded people and join with homogeneous people என்று சொல்வார்கள். தகுதியற்றோரிடம் கூறப்படும் அறி அறிவுரைகள் சலதாயிரம் கொட்டப்பட ஆவின் பாலுக்கு சமமாயிற்று, ஓமையாயிற்று. பன்றிகளுக்கு முன்னே முத்தை புகைக்காதே என்று உதவியும் கூறுவது. ஊர் நாளடி நாலடியார் என்ன சொல்கிறது? நூற்றி எழுபத்தி ஆறு பாடல். ஊர் அங்கன நீர் உறவு நீர் சேர்ந்தற்கால் பேரும் புறவையும் தான் தீர்த்தால் ஒருவர் உளமாற்று இல்லாத குருவையில் நிறுவல் நல்லாட்சி நல்லோர்க்கும் சான்றே என்ற பாடல் அங்கனம் என்பதை சாக்கடை என்றே குறிப்பிடுகிறது என்ற பாடல். அது நாலடியார் பாடல். அது அங்கனம் என்பது சாக்கடை என்பதை குறிப்பிடுகிறது. திருநெல் திருநெல்வேலி பக்கமெல்லாம் அங்கனம் தான் சொல்லுவாங்க. சாக்கடை இருந்து அங்கனம் அங்கனத்து அங்கனம் அங்கனத்து என்று சொல்வார்கள். இந்த குரட்பாக்கள் கருத்தை சற்றே வேறு விதமாக உள்வாங்கக்கூடிய பழமொழி நானூறு தொண்ணூத்தி நாலாவது பாடல். பூத்தாலும் காயா மரம் உள்ள மூத்தாலும் நன் நன்கறியா தாமம் நழிவுள்ள பாத்தி பாத்தி விதைத்தாலும் நாரா நாராத வித்து உள்ள பேதை உரைத்தாலும் தோன்றாது உணர்வு, பேதைக்கு உரைத்தாலும் தோன்றாத உணர்வு. அறிவற்றவனிடம் அறிவுரை கூறினால் அவன் ஏற்க மாட்டான் என்பதை மேற்கண்ட பாடல் கூறுகிறது. கண்ணோடு கண் நோக்கிக்கேன் வாய் சொற்கள் என்ன பயனும் இல்லை. ஆயிரத்தி நூ நூறாவது குறள் ஆயிரத்தி நூறாவது குறள். கண்ணோடு கண் நோக்குக்கென் வாய் சொற்கள் என்ன பயனும் இல்லை. நான் பேசவில்லை அவளோடு, வார்த்தைகள் எதற்கு? கண்ணும் கண்ணும் பேசும் பொழுது எழுத்தும் ஒளியோடு எதற்கு? ஒளியும் எழுத்தும் தேவையில்லாதது என்று கண்ணதாசன் கூறுவார். அவளும் நோக்கினான் அண்ணன் நோக்கினான் என்று சொல்வார் கம்பர். ஆலால சுந்தரனாரை பார்த்து சேக்கிழார் பாடுவார், காதல் மாதர் கண்ணை நோக்கினார், காதல் மாதர் கண்ணை நோக்கினார் என்பார் சேக்கிழார். ஆலால சுந்தரன் சுந்தரரை பாடும்போது கண் என்பது சென்று பற்றும் பொறி, கண் என்பது சென்று பற்றும் பொறி. ஐம்பொறிகளில் கண்ணுக்கு மட்டுமே இந்த சிறப்பு தன்மை உள்ளது. காதலையும் கண்கள் காட்டும், சாதலையும் கண்கள் காட்டும், காதலையும் கண்கள் காட்டும், சாதலையும் கண்கள் காட்டும். காதல் என்பது கண்வழி போகும் கள்ளன், காதல் என்பது கண்வழி போகும் கள்வன் என்னும் உவமை உட்பொருளாகிறது. அந்த உவமைக்கு உட்பொருளே அதுதான். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்று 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 அறியும் ஐம்புலனும் ஒன் ஒன்றொடு கண்ணே உள. கண்டு கேட்டு உற்று உணர்ந்து ஐம் உணரும் ஐம்புலனும் உண்டடி கண்ணே உள என்று வள்ளுவ பேசான் பேச பேராசான். கடல் என்ன காமம் உணர்ந்தோம் மணலேறா பெண்ணின் பிறந்தக்கதியில் என்று பேசினார். இந்த பாடியதால் நமது தமிழ் தாய் தமிழே வள்ளுவராக வாழ்ந்தது என்று, நமது தாய் தமிழே வள்ளுவராக வாழ்ந்தது.
ஏதேனும் ஏதேனும் நாடு ஆமால் ஏதேனும் நாடு ஆமால் ஊராமால் என்னொருவன் சான்றோனையும் கல்லாதவாறு. முன்னூத்தி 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 தொண்ணூத்தி ஏழாவது குறள். நிரம்ப கற்றவனுக்கு எந்நாடும் தன்னாடாகும், எவ்வூரும் தன்னோ தன்னூராகும். அப்படி தெரிந்திருந்தும் ஒருவன் சாகும் வரை கல்லா கல்லாமல் கல்லாமல் இருப்பது ஏன்? சாபக்கேடா? ஏன் அவன் படிக்கவில்லை? கேள்வியும் பத்திரும் பதிலுமாக உள்ள குறள்களில் இதுவும் ஒன்று. இந்த இந்த குறளில் கேள்வியும் இருக்கு, பதிலும் இருக்குது ஒரே குறள்ல. இந்த மாதிரி குறள் சில நிறையா இருக்கு, அதுல இது ஒன்று. காடு வரை சாக வரை கல்லாதே, கேள்வியும் பதிலுமாக கல்லாதது ஏன் என்று கேட்கிறான். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற பதிலையும் சொல்கிறார். இந்த குறளுக்கு ஜெர்மனியில் பிறந்து அமெரிக்காவில் சென்று குடியுரிமை பெற்று பெரும்புகழ் பெற்ற அறிஞர் ஐன்ஸ்டீன் சிறந்த உதாரணமாகும். அது கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அதே போல அண்மையில் இந்தியாவில் பிறந்து அமெரிக்காவில் குடியுரிமை பெற்று வாழ்ந்த நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானி ராமகிருஷ்ணன் இதற்கு சிறந்த மேற்கோளாகும். ஆற்றவும் ஒரு பாடல், பழமொழி நான்கு பாடல். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார், ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை, அந்நாடு வேற்று நாடாக வேற்று நாடாக தாமேவா ஆயினார். ஆற்றுனா ஆற்றுனா வேண்டுவது இல். ஆற்றுனா என்றால் ஆற்றுனா என்றால் போகும் வழியில் சோறு கிடைக்கும், சோற்றுக்கு பஞ்சம் இல்லை என்று பொருள். எல்லா ஊரிலேயும் சோற்றுக்கு சோறு கிடைக்கும், அதனால் கட்டிச்சோறு கட்டி செல்ல வேண்டியதில்லை என்பதை ஆற்றுனா கூறுகிறது. கட்டிச்சோறு கட்டி செல்ல வேண்டியது. அதனால் கற்று கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சோறு கிடைக்கும். மன்னவனும் ஐயோ வளநாடும் நின்றதோ உன்னை அறிந்தோ தமிழை ஓதினோம் என்று கம்பன் பாடினார். அடுத்த குறள், இணர் ஊழ்த்தும் நாரா மலரணையார் கற்ற உணர விழித்துறையார் தான். இணர் ஊழ்த்தும் நாரா மலரணையார் கற்றது உணர உணர விழித்துறையார் தான். ஆயிர அறுநூத்தி ஒன்பதாவது குறள். தாம் கற்ற நூ நூற்பொருளை கற்ற அறிவை பிறருக்கு சொல்ல முடியாமல் சொல்ல முடியாதவர்கள் சொல்ல முடியாதவர்கள் சொல்ல சொல்லக்கூடாதவர்கள் கொத்தாக மலர்ந்து மனம் இல்லாத மலருக்கு சமமாக இணையாவார். கொத்தாக மலர்ந்து மல மனம் இல்லாத மலருக்கு சமமாக. கொத்தாக மலர்ந்திருந்தால் மனம் இல்லைன்னா அந்த பூக்களை எப்படி நாம் ரசிக்க முடியும்? அறிவு என்பது சக்தியாகும். அந்த சக்தியை மற்றவர்களுக்கு விளக்கிக் கொள் விளக்கிக் கொள்ளாத மட்டுமே சமூக நீதியாகும். அறிவு என்பது சக்தியாகும். இந்த சக்தியை மற்றவர்களுக்கு விளக்கி சொல்லிவிட்டால் சொல்வதே சமூக நீதியாகும். சொல்வது சமூக நீதியாகும். அது சொல்லாது அநீதியாகும். சமூகத்தின் அநீதியாகும். அநீதி வேண்டுமா நீதி வேண்டுமா என்றால் நீதிதான் வேண்டும், சமூக நீதி வேண்டும்.
தான் மட்டும் கற்றதோடு சுயநலம், அதை மற்றவருக்கு சொல்வது பொதுநலம். தான் கற்றதோடு அந்த கற்ற கற்ற அறிவை வைத்துக் கொள்வது சுயநலம். இந்த கற்ற அறிவை மற்றவருக்கு சொல்வது சுய பொதுநலம். தமிழ் மூலிகை வைத்தியத்தை கற்றவர்கள் அதை மற்றவர்களுக்கு சொல்லாமல் சென்று விட்டதால் தமிழ் வைத்திய முறையை தலைப்பு தலைப்பட்டு நின்றுவிட்டது. கற்ற வித்தையை மற்றவருக்கு கற்ற வித்தையை மற்றவருக்கு கற்றுக் கொடுக்க தெரியாதவர்கள் கற்றாழை பூவிற்கு சமம். கற்றாழை பூத்தா கற்றாழை யாருக்கு சமம்? கற்றாழை யாருக்கு சமம்? யாருக்கும் பயன்படாது. யான் பெற்ற இந்த பெருகை வையகம் என வாழ வேண்டும், கற்றோரும் வாழ வேண்டும். அடுத்து வினையால் வினையாக்கி கூடாது. நனைகவுள் நனைகவுள் யானையால் யானை யானை யானையாக்க முடிக்க வேண்டிய செயலை முடிக்க வேண்டிய ஒரு செயலை முடிப்பதோடு மேலும் ஒரு செயலை முடி முடிப்பது பழகிய யானையை வைத்து பழகாத யானையை பிடிப்பது சமமாகும். நனைகவுள் என்றால் கன்னத்தில் மத மதநீர் நனையும் யானை, அது மதமடித்த யானை என்று. முன்னை முல்லை முள்ளால் எடுப்பதும் ஆட்டு மேய்த்து போதும் ஆட்டு மேய்த்தது போலும் இருக்கும், அண்ணனுக்கு பெண் பார்த்தது போலும் இருக்கும் என்பதும், ஆடிய மாட்டை ஆடி கறக்கலாம், பாடிய மாட்டை பாடி கறக்கலாம் என்பதும் இந்த குறளுக்கு தெரிந்தது பொருத்தமான பொருத்தமான கருத்தாகும். இன்றைய நியாய விலை கடை, அதாவது இந்தியாவில் அமெரிக்காவில் எப்படி தெரியாது, இந்தியாவில் ரேஷன் ரேஷன் ஷாப்ஸ் நியாய விலை கடைகள் இருக்கிறது. நியாய விலை கடைகள் சர்க்கரை வாங்கினால் பருப்பையும் சேர்த்து வாங்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவார்கள். அதுதான் ஒரு ஒரு பொருளை வாங்கும்போது இன்னொரு பொருளை வாங்க வேண்டும் கட்டாயப்படுத்துவது யானையால் யானையால். ஆனாமுடைய இப்பொழுது பழமொழி முப்பது, ஆனமுடைய அறியா அறிவினா தமிழ மாறும் அறியா அறிவின் அறிவரை தலைப்படுவான் மன்னவன் கண்ணாய் மரம் பெரும் நடுமானவன் யானையால் யானையால். அது அது பழமொழி பழமொழி முப்பது பாடல்கள். இந்த இதுக்கு சிறந்த உதாரணம் கண்ணகிக்கு சிலை எடுத்ததுதான் வடபுலம் சென்றான் செங்குட்டுவன். அதுதான் முதல் பணி அவனுக்கு. கண்ணகிக்கு சிலை எடுப்பதற்காக வடபுலம் சென்றான் சேரன் செங்குட்டுவன். ஆனால் இன்னொரு பணியையும் சேர்த்து முடித்தான். கனக விசேரை வென்றான். கனக விசேரை வென்று அவர்கள் தலையிலே அந்த கல்லை ஏற்றிக் கொள்கிறான். இதுவும் யானையை யானையாக கருத்து என்பதற்கு சரியான உதாரணமாகும். சொல்லேர் உழவர் பகை கொள்ளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை வில்லேர் வில்லேர் உழவர் பகை கொள்ளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை. படை வீரர்களை பயத்தாலும் சொல்லில் சிறந்தவர்களை பயக்கக்கூடாது. இது எதிர்மறை உவமை, நேர்மறை உவமை இல்லை, இது எதிர்மறை உவமை. போர் வில்லாளனை வில்லேர் உழவன் என்றும் சொல் சொல் வில்லாளனை சொல்லேர் உழவன் என்றும் ஏன் வள்ளுவர் உருவாக்கினார், உருவகப்படுத்தினார்? உழவே முதன் முதலில் தோன்றிய மாந்தரில் கைத்தொழில் என்பதால் ஏனைய தொழில்கள் தொழில்கள் உழவராகவும் அவர் தொழில் கருவியை ஏறாகவும் வள்ளுவர் உருவகப்படுத்தினார்.
ஜூலியஸ் சீசர் இறந்ததை ஒட்டி மார்க் ஆண்டனி பேசிய பேச்சு, ஜூலியஸ் சீசர் இறந்த இறந்ததை ஒட்டி மார்க் ஆண்டனி பேசிய பேச்சு அனைவரையும் திசை திருப்பியது, அனைவரையும் திசை திருப்பியது. விவேகானந்தர் பேச்சு அமெரிக்காவில் ஆன்மீகத்தை தெரியப்படுத்தியது. அதே இவைகளெல்லாம் சொல்லேர் புலவர்கள். பன்னிரங்கால இதில் பட்டிமன்றம் என்பான் கம்பன். பன்னிர பன்னெருங்கால கலைஞரையும் பட்டிமன்றம் என்பான் என்பான். இதுவும் சொல்வது சொல்வல்ல சொல்வல்லமை தெரிகிறது. அடுத்து எட்டாருக்கு நட்டார் இல் என்பது என்பதோ நெஞ்சே நீ வட்டாங்கு அவர்தினை செலவு. பழமொழி பழமொழியை தன்னகத்தை கொண்ட குறள் இது ஒன்றுதான். பழமொழி கூறும் ஒரே ஒரு குறள் இதுதான். இந்த கெட்டாருக்கு நட்டார் இல்லைங்கிறது பழமொழி. நலமாடி நெஞ்சே நாட்டி நீ போட்டுவது ஏன்? நமக்குத்தான் நாதி இல்லை, நண்பர் இல்லை, சொந்தம் இல்லை என்பதுதான் என்று தலைவன் நினைத்து தலைவி புலம்புகிறான். கணவன் பணி நிமித்தமாக கடல் கடல் கடந்து சென்று விட்டான். கணவன் பணி நிமித்தமாக கடல் கடந்து சென்று விட்டான், பொருள் ஈட்டுவதற்காக சென்று விட்டான். ஆனால் மனைவியின் மனம் அவன் பின்னே சென்று விட்டது. எனவே மனைவி என்ன நினைக்கிறாள்? நொடித்து போன அவளுக்கு நொடித்தவளுக்கு கெட்டாருக்கு நட்டார் இல்லை என்பது அவளுக்கு நினைவிற்கு வருகிறது. அந்த நினைவிற்கு வரும்பொழுது ஒரு பாடல், கெட்டாருக்கு நட்டார் என்று பழமொழி பாடல் ஒன்று உண்டு. இந்த பழமொழி பாடல், இந்த பழமொழியின் குறித்தும் பழமொழி பாடல் நானூறு. முட்டு இன்றி ஒருவர் ஊமை பொழுதியும் கண்ட கெட்டிட்ட தின்பவர் ஆயிரம் ஆகவே கட்டள கட்டள தாழ்மார்பா கலியுக காலத்து கெட்டவருக்கும் நட்டாரே. இந்த பழமொழி தான் கட்டா கெட்டருக்கு நட்டாரே, கெட்டாருக்கு நட்டாரே இல்லை Thirukkural சொல்கிறது. அந்த குறள் பொருளாதாரத்தையும் சொல்கிறது, வாழ்க்கையின் ஆதாரத்தையும் சொல்கிறது என்று சொல்லி இதுவரை பா கேட்ட அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகச் சிறப்புங்க ஐயா. அதாவது அற்புதமான பல விடயங்கள். அதாவது இந்த குறுகிய காலத்துக்குள்ள ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களையும் அதனுடைய சாராம்சம் மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சாறை பிழிந்து கொடுத்த ஒரு உணர்வு. ஒரு பெண்ணின் பெருமையில் ஆரம்பிச்சு மனையறத்தின் சிறப்பு பத்தி பேசுனீங்க. இந்த மாதிரி ஒரு நாட்டில் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப அழகான ஒரு உதாரணங்கள். கொள்வாரும் வேண்டும், கொடுப்பாரும் வேண்டும், அதே மாதிரி இறப்பாரும் வேண்டும், ஆஹ் அதாவது ஈவாரும் வேண்டும். அது அப்படி இல்லைன்னா சரியா வராது இல்லையா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக உவமைகள் எல்லாம் சொன்னீங்க. அதே மாதிரி ஒரு நெத்தியில் அடிக்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னீங்க. வரதட்சணை வாங்கக்கூடியவன் ஒரு விலை மகளிருக்கு ஒப்பானவனாக கருதப்படுவான் அப்படிங்கிற ஒரு இடத்தை பத்தியும் ரொம்ப அழகா சொன்னீங்க. அதே மாதிரி தகுதியற்றாரிடத்தில் போய் நம்ம ஒரு நல்ல கருத்துக்களை சொல்றதுக்கு முயற்சி பண்ணோம்னா அது சாக்கடையில் நல்ல பாலை கொட்டுவதற்கு சமம் அப்படிங்கிறது ரொம்ப அழகா சொல்லி, கண்ணோடு கண் நோக் கண் நோக்கக்கின் வாய்ச்சொற்கள் எந்த ஒரு பலனுமே இருக்காது. அ- அண்ணலும் நோக்கினால் அவளும் அவளும் நோக்கினாள்ங்கிற மாதிரி அதையெல்லாம் எடுத்து சொல்லி, ஏன்னா பல நேரங்கள்ல வாய் பேசாம இருக்கிறது அந்த கண் பார்வையில. இப்பெல்லாம் நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அம்மா வந்து ஒரு காரியத்தை நம்ம செய்யறோம்னா அது செய்யக்கூடாதுன்னா அப்படி கண்ணை தான் திறந்து ஒரு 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 அவங்க முழிக்கிற மொழியிலே நாங்கெல்லாம் அடங்கி போயிடுவோம். அந்த மாதிரி விழிகள் பேசக்கூடிய வலிமையை பத்தி பல உவமைகள் அழகாக சொன்னீங்க. அதே மாதிரி தான் கற்றதை சபையில் அரங்கேற்ற தெரியாதவன் கொத்தாக பூத்திருந்த மலர்கள் எப்படி மனம் வீசாதோ அதற்கு ஒப்பானவன் அப்படின்னு ரொம்ப அழகான உவமைகள். நிறைவாக ஒரே ஒரு இத்தனை Thirukkural இலும் அந்த கெட்டார்க்கு நட்டார் இல்லைங்கிற அந்த பழமொழி ஒன்னே ஒரே ஒரு Thirukkural அழகாக கையாளப்பட்ட விதத்தையும் பத்தி எடுத்து சொல்லி இந்த குறுகிய நேரத்தில் எங்களுக்கு அருமையான ஒரு அறிவு ஊற்று அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய கொடுத்த ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி வணங்கி மகிழ்கிறேன் ஐயா. வெகு சிறப்பாக இருந்தது தங்களுடைய பொழிவு. நன்றி ஐயா. இந்த நிகழ்ச்சியை நேரலையில் கண்டு ரசித்த தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சி நேயர்களுக்கும் காணொளியை பிறகு பார்க்க இருக்கின்ற நண்பர்களுக்கும் நன்றிகள். அமெரிக்காவின் நம்பர் ஒன் தமிழ் தொலைக்காட்சியான தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சியை தொடர்ந்து ஆதரியுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியின் இணைப்பை உங்கள் சமூக வலைத்தளங்களில் பகிருங்கள். தொடர்ந்து தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சியில் நிகழ்ச்சியை கண்டு களியுங்கள். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நெல்லை அன்புடன் ஆனந்தி. இனிய தமிழ் வணக்கம்.